ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிம்பிளான டேஸ்டியான தக்காளி சட்னியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. அது கூடவே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையோடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இது கூடவே ஒரு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நான் ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் வதங்குற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா 1/4 கப் நான் துருவின தேங்காய் எடுத்துருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லைங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. தண்ணி விடாமல் நல்லா மையாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் தாளித்து கொட்டுறதா இருந்தால் தாளித்து கொட்டிக்கலாங்க. இல்லைன்னா ஆப்ஷனல் தாங்க. இப்படியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்குங்க. இது தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்க, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பாய்.